எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை பொழுதிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரராக தாவீது பாடுகிற ஒரு வார்த்தையை இந்த காலை வேளையில நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்திற்கு ஆராதனைக்கு செல்லுகின்றதான செல்லுகின்றதான பொழுது நம்முடைய மனநிலையானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று எப்போதாவது நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்தித்திருக்கிறோமா? எப்போதும் என் கண்முன்னே உம்மைத்தான் நான் நிறுத்தி வைத்துள்ளேன் என்று சொல்லி சங்கீதக்காராக தாவீது தன்னுடைய சங்கீதங்களை தேவனை நோக்கி அவர் பாடுகிறார். இது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கண்ணும் முன்பாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நாம் ஒருபோதும் மற்றவர்களுடைய குறைவு குறைவுகளை நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைத்து அவைகளினாலே நம்முடைய மேன்மையான நோக்கம் ஒரு நாளும் மாறிப்போய்விட ஒரு நாளும் இடங்கொடுக்க கூடாது என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். தேவனை முழு இருதயத்துடனே ஆராதிப்பதை தடை செய்வதே பொதுவாக எதிரியான சாத்தானவனின் நோக்கமாய் காணப்படுகிறது. இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியாகிய அவர் முன்னுரைத்த காரியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே சுட்டி காட்டினார். மேலும் ஒரு மனுஷனுடைய பொக்கிஷம் எங்கு காணப்படுகிறதோ அங்கே அவனுடைய இருதயமும் இருக்கும் என்று சொல்லி, மாத்திரமல்ல இருதயத்தின் நிறைவினால் தான் வாய் பேசும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்முடைய இருதயம் தேவனுக்கு மேன்மையான அந்த பரலோக பொக்கிஷங்களால் நிறைந்திருக்கின்றதான பொழுது நம்முடைய இருதயத்திலிருந்து தேவனுடைய மேன்மையான அந்த காரியங்கள் மாத்திரம்தான் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளியே வரும். அங்கும் இங்குமாக ஒரு அலட்சியமான போக்கோடு, தேவையில்லாத சிந்தனைகளோடு நம்முடைய கண்களையும் சிந்தனையும் பேச்சையும் நாம் வெளியே நாம் கொண்டு வருவோமானால், அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளியே வருமானால் நம்முடைய துதி ஆராதனை அது கருத்தற்றதாக காணப்படும்.
அதில் தேவன் ஒரு நாளும் பிரியப்படவே மாட்டார். அப்படி தேவன் நம்முடைய துதி பலியை அங்கீகரிக்காவிட்டால் காயினை போல நம்முடைய இருதயமானது மற்றவர்களை குறித்த எரிச்சலின் ஆவியினால் நிச்சயமாய் நிறைந்து காணப்படும். எனவே ஆலயத்திற்கு நாம் கடந்து வருகின்றதான பொழுது நம்முடைய மேன்மையான நோக்கத்தை உணர்ந்தவர்களாய், குறைவுகளை பார்க்காமல், மனிதர்களை பார்க்காமல், சம்பூர்ணமாக பிதாவாகிய தேவனை நோக்கி இந்த பரிசுத்த ஆவியானவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்து நம்முடைய அந்த பரலோக அந்த பர்வதத்துக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். சங்கீதக்காரர் தாவீது இதுதான் செய்தார். கர்த்தரை நோக்கி அவர் பார்த்தார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி அவர் பாடுகிறார். நாமும் தெய்வ சமூகத்திலே கடந்து வரும் பொழுது நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய எண்ணங்களும் அந்த பர்வதத்துக்கு நேராக இருக்கட்டும். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய துதி பலியானது ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்படும்படியாக கருத்தோடு உம்மை நோக்கி உண்மையுள்ள இருதயத்தோடு உம்மை ஆராதிக்க தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவது போல பர்வதத்துக்கு நேராக எங்களுக்கு அனுதினமும் ஒத்தாசைகள் அனுப்பி தருகிற அந்த பர்வதத்துக்கு நேராக எங்களை கண்களை எங்களுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்து உம்மை மகிமைப்படுத்த, உம்மை துதிப்பதற்கு, போற்றுவதற்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன்.